ரெண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரல் மாதம் மிதுன ராசி நேயர்களுக்கு, மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறும் என்று கிரக நிலைகளை நாம் ஆராய்கின்ற பொழுது, உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ராகுவும், நான்காம் இடத்தில் குருவும், ஏழாம் இடத்தில் சனியும், ஒன்பதாம் இடத்தில் கேதுவும், பத்தாம் இடத்தில் சூரியனும், பதினோராம் இடத்தில் புதனும் சுக்கிரனும், பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாயும் சஞ்சாரம் செய்கின்ற காலங்கள் சுமாரான காலங்கள் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்வது புதிய முயற்சிகள், எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு சாதகமாக வந்து சேரும். இந்த மாதங்களிலே புதிய முயற்சிகளிலே ஈடுபட்டு வெற்றி அடைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பங்களும் அதிகரிக்கும். எதிர்பார்த்த செய்திகள், இன்டர்வியூ அட்டன் பண்ணால் அதில் ஜாதகமான விஷயங்கள், சக்ஸஸான விஷயங்கள், மேட்டர்கள் இந்த மாதம் உங்களுக்கு அமையும். அது மட்டுமல்ல, மூன்றாம் இடத்தில் ராகு சகோதர சகோதரிகளால் நன்மை ஏற்பட வேண்டிய காலம். அவர்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் உங்களுடைய ஜாதக பிரகாரம் நடக்க வாய்ப்பு உண்டு. நாலாம் இடத்திலே குரு, வேலையிலே ஒரு திருப்தியற்ற சூழ்நிலை இருந்தால் கூட வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. எப்பயுமே நான்காம் இடத்தில் குரு அன்சாட்டிஸ்ஃபைடு ஜாப். அதனால் வேலையில் திருப்தி இல்லைங்கிறதுக்காக வேலை இல்லாமல் போகாது. முதலே கிடைத்த வேலையில் போய் உட்காரணும், அப்புறம் அடுத்த வேலைக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தன்னால் தேடி வரும். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி, லவ் அஃபயர்ஸ்க்கான பாசிபிலிட்டிஸ், ஒரு சிலருக்கு காதல் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு, ஒரு சிலருக்கு திருமணத்தில் முடிகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இம்மாதத்தில் அமையும். ஒன்பதாம் இடத்துல கேது, அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ். இங்கே அப்ராட் என்பது வேலையின் நிமித்தமாக வெளிநாடு, ஹையர் ஸ்டடீஸின் காரணமாக வெளிநாடு, இது ரெண்டுக்குமே இந்த காலங்களில் உங்களுக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் உண்டு. பத்தாம் இடத்துல ஜாதகத்தில் சுக்கிரன், வேலையிலே முன்னேற்றம், வேலையில் ஒரு திருப்தியற்ற சூழ்நிலை இருந்தால் கூட வேலையில் முன்னேற்றம், அரசாங்கத்தால் சகாயம், ஆதாயம் இந்த காலங்களில் உண்டு. அதோடு நாலாம் இடத்துல குரு, இடங்கிட வாங்குவதற்கான ஒரு யோகம், ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகம், நிறைய ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ், வீட்டு உபயோகப் பொருட்கள்லாம் வாங்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதங்களில் உண்டு. அதோடு இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை இந்த காலகட்டங்களில் ஒன்பதாம் இடத்துல Ketu, change of company, change of ப்ரொஃபஷனுக்கான possibilities உண்டு. ஒரு சிலருக்கு ஆன்சைட்டுக்கான வாய்ப்புகளும் இந்த மாதங்களில் அமைவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு யோகமான காலம்னு தான் சொல்லணும். உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் இந்த காலத்தில் சற்று சுமாராக தான் இருக்கும். அதே சமயத்தில் அஃபயர்ஸ் இருந்தால் சக்ஸஸ் ஆவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலையில் முன்னேற்றம், ப்ரொமோஷன் உண்டு. கொலீக்ஸால் தேவையில்லாத பிரச்சனைகள், மன வருத்தங்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
மேலும் இந்த காலகட்டங்களில் பாலிட்டிஷியனை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த நற்பலங்கள் அடைவதில் சற்று சிரமம் உண்டு. தொண்டர்களுடைய உண்மையான அன்பு கிடைக்கிறதுல காலதாமதமாகும். வழக்குகள் இருந்தால் அதில் சாதகமான பலன் எதிர்பார்க்க முடியாத காலகட்டங்கள். அதோட அஞ்சு கூடியவன் பன்னெண்டு கூடியவனாக சுக்கிரன் இருப்பதனால ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக இருக்கும். ரிட்டர்ன்ஸ் பின்னாடி தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே உண்டு. கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் யோகமான காலம். கலைத்துறையில் ஈடுபடுவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், அதனால் பண வருமானம், தன வருமானம், உங்களுடைய விருப்பங்கள் ஆசைகள் பூர்த்தியாகும். ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்வதற்கான சந்தர்ப்பங்களும் அமையும். ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் படிப்பு நன்றாக வரும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கேது ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலங்களில் தெய்வ அனுகூலம் உண்டு. நீண்ட தூர ஸ்தல யாத்திரை போக வேண்டிய காலம் அல்லது நீண்ட தூர ஜேர்னி போக வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. இப்போ ஜாதகத்தில் ஏழில் சனி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்புடைய பண்ணக்கூடிய தொழில் சிறப்பாக இருக்கும். நாலாம் இடத்துல குரு உற்பத்தி சார்ந்த துறைகள் ப்ரொடக்ஷன் சைடு நல்லா இருக்கும். மூணு கூடிய சூரியன் பதினொன்றில் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் சிறுதொழில் சுயதொழில் வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழிலெலாம் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பான மாதம் தான் சொல்லணும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஒன்பதில் கேது, தேவாலயத்துக்கு போயிட்டு வாங்க. விநாயகருக்கு முடிஞ்சால் அருகம்புல் மாலை போட்டு கும்பிட்டு வாங்க. இது மிகப்பெரிய நற்பலனை செய்யக்கூடிய காலகட்டங்களாகும். ஆக மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு நற்பலன், நல்ல சிறப்பான பலன் என்று தான் சொல்ல வேண்டும். நன்றி, வணக்கம்.